அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் சப்பாத்திக்கு ஒரு அருமையான காம்பினேஷனில் இன்றைக்கி வந்து முட்டை குருமா தாங்க செய்ய போகிறேன். நம்ம சப்பாத்திக்கு நிறைய வெரைட்டியில் குருமா செஞ்சுருக்கோம். இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்லேயும் அதே சமயம் சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான மசாலா வந்து நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 4 சில்லு தேங்காய் எடுத்து நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுலேயே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு ஒரு பட்டை சின்னதாக உடச்சி போட்டிருக்கேங்க. ஒரு 2 ஏலக்காவும் 2 கிராம்பும் நம்ம அதோடு சேர்த்துடலாம். ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்ததும் ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் ஜீரகம் மட்டும் சேர்த்து க்ரஷ்ஷாக ஒரு 2 பல்ஸ் விட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல ஒரு நைஸான கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடறோம். இப்போ ஒரு பேனில் நம்ம வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி மிளகெல்லாம் சேர்த்து அரைச்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் அந்த எண்ணெயில் வந்து இந்த மசாலா எல்லாம் ஃபஸ்ட்டு நல்லா நம்ம வந்து புரிய விட்டுருங்க. இப்போ வந்து ஒரு 4 முட்டை எடுத்து வேக வச்சு கட் பண்ணி வச்சுருந்தேங்க. ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உள்ளெல்லாம் நல்லா வந்து டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா அருமையாக இருக்கும். இந்த மாதிரி முட்டையை நல்லா வேக வச்சு நம்ம வந்து ரெண்டாக கட் பண்ணி மிளகாத்தூளை நீங்கள் வந்து பொரிச்சிட்டு செய்யும்போது இந்த குருமா அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. முட்டையை சேர்த்த உடனே கம்ப்ளீட்டாக ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா முட்டையை வந்து நம்ம ரொம்ப நேரம் நம்ம வந்து பொரிய விடக்கூடாது. மேலே எல்லாம் அப்படியே நம்ம வந்து ஹார்டான மாதிரி ஆகிடுங்க. பாருங்கள், ஆப்போசிட் சைடும் திருப்பி போட்டு நான் உடனே ஒரு செகண்ட்லேயே நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன். அவ்வளோதான். இருக்கிற மீதமான அந்த எண்ணெய் மிளகாத்தூள்லேயே ஒரு 1/2 கப்பு நைஸாக அரிஞ்ச வெங்காயமும் ஒரு 2 தக்காளி பழமான தக்காளியும் சேர்த்து ரெண்டையும் நல்லா நைஸாக அரிஞ்சிக்கோங்க. அதில் இருக்கிற எண்ணெயே நமக்கு வந்து போதுமானதாக இருக்குங்க. வெங்காயம் தக்காளி நல்லா நமக்கு வந்து மசிய வேக விட்டுருங்க. கரண்டியால் நல்லா நீங்கள் வந்து மேஷ் பண்ணி விட்டுருங்களேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி விட்டுட்டு ஒரு 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாமே நம்ம செய்யும்போது கம்ப்ளீட்டாக ஃப்ளேம் வந்து நீங்கள் வந்து சிம்மில் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்தா அந்த தேங்காய் மசாலாவை எடுத்து நம்ம அதோட சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் நான் வந்து தயிர் சேர்த்துருக்கேங்க. நம்ம தயிர் சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அந்த முட்டையோட வெந்து சாப்பிடும்போது நமக்கு அந்த புளிப்பு சுவையோட. இப்போ வந்து 1/4 ஸ்பூன் திரும்ப வந்து தனி மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஹோம்மேட் கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. பார்த்து சேர்த்துக்கோங்க. காரம் உங்களுக்கு கூடுதலாக குறைச்சலோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்க வேண்டியதுதான். பாருங்கள், இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நம்ம வந்து கைவிடாத நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படியே லோ ஃப்ளேமில் நம்ம கொதி வந்த உடனே கொஞ்சமாக உப்பு தண்ணி ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு சேர்த்து விட்டு நம்ம வந்து கொதிக்க வச்சிட வேண்டியதுதான். ஏன்னா அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் நமக்கு போகணும் இல்லையா? திரும்ப நம்ம வந்து மிளகாத்தூள்லாம் போட்டிருக்கோம், அதோட பச்சை வாசனையும் நமக்கு வந்து போகணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு மட்டும் நான் வந்து தண்ணி சேர்த்து ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நம்ம வந்து சேர்த்து ஏற்கனவே நம்ம வந்து முட்டையை பொரிச்சிருக்கோம். உப்பு வந்து நீங்கள் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சிடுறாங்க. கொதி வரட்டும். ஒரு 2 நிமிஷத்துலேயே நமக்கு வந்து கொதிச்சிடும். இந்த முட்டை குருமா அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. சப்பாத்திக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இட்லி தோசைக்கு கூட நீங்கள் வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து மிளகாத்தூள் பொரிச்சு வச்சிருந்த முட்டை எல்லாத்தையும் நான் வந்து சேர்த்துட போகிறேன். சேர்த்துட்டு முட்டையை சேர்த்துட்டு நீங்கள் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு நிமிஷம் நமக்கு வந்து கொதிச்சாலே போதும். மூடி வச்சு நான் அப்படியே ஆஃப் பண்ணிட போகிறேங்க. இதுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு சாஃப்டான நான் வந்து சப்பாத்தி ரெடி பண்ணியிருக்கேங்க. ரெண்டுக்குமே அவ்வளோ அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருந்துச்சு.
சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக நீங்கள் வந்து ரெடி பண்ணிவிட்டு இந்த குருமாலாம் ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன். இன்னும் வேணும் வேணும்னு கேட்பாங்க, வீட்டில் திரும்பவும் செய்ய சொல்லுவாங்கங்க. அவ்வளோதாங்க, நான் வந்து மூடி வச்சுட்டு போகிறேன். இப்போ வந்து ஒரு சாஃப்டான சப்பாத்திக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஒரு டின்னர் ரெசிபியாக நான் வந்து இதை ரெடி பண்ணியிருக்கேங்க. அந்த முட்டையோடு சேர்த்து ஒரு சாஃப்டான சப்பாத்தி சாப்பிடும்போது அடாடா என்ன ஒரு டேஸ்ட்டு தெரியுமா? கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்றதை எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்படி பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.